கோவிலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்க்கு 300 கிலோ எடையுடன் முழு கருங்கல்லில் சிலை வைத்த ரஜினி ரசிகர். தமிழ் திரை உலகின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பிறந்தநாள் நாளை கொண்டாடப்பட உள்ளது. அதற்காக அவரது ரசிகர்கள் தமிழகம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள், சிறப்பு வழிபாடுகள், பூஜைகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரை மாவட்டம் திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் முன்னாள் ராணுவ வீரர் கார்த்திக். இவர் தீவிர ரஜினி ரசிகர். இந்த நிலையில் இவர் தனது வீட்டிலேயே சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு என்ன கோவில் வைத்து அன்றாடம் பூஜைகள் செய்து வழிபட்டு வருகிறார். இந்த நிலையில் ரஜினியின் 74வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அருள்மிகு சேய ரஜினி கோவிலில் குரோதி ஆண்டு கார்த்திகை மாதம் மூலவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிலைக்கு இணையாக உற்சவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் புதிய கருங்கல் சிலை செய்யப்பட்டு சுமார் 300 கிலோ எடையுடன் 3 1 2 அடி உயரமும் கொண்ட புதிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் சிலை ரஜினி கோவிலில் யாக பூஜையுடன் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பூஜையை தொடர்ந்து பால், சந்தனம், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம் போன்ற சிறப்பு பொருட்கள் கொண்டு ரஜினி சிலைக்கு அபிஷேகம் நடைபெற்று ஆராதனை காட்டப்பட்டு கார்த்தி அவரது குடும்பத்தாரும் வழிபட்டனர். தொடர்ந்து பேசிய ரஜினி ரசிகர் கார்த்திக் கூறுகையில், எங்கள் குலதெய்வமான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் அவரது குடும்பத்தாரும் நீண்ட ஆயுளுடன் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும். அதற்காக நாங்கள் பூஜைகள் நடத்தி வருகிறோம். மேலும் அண்மையில் தலைவரின் பியாரோ இடமிருந்து அழைப்பு வந்தது. அதன் பின்பு எந்த பதிலும் இல்லை. அவரை நேரில் காண்பதற்கு நானும் என் குடும்பமும் எப்போதும் ஆவலுடன் காத்திருக்கிறோம் என்றார்.
சொல்லுங்க.
எங்கள் குலசாமி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய 74வது பிறந்த நாளை முன்னிட்டு 3 அடி 300 கிலோ எடை கொண்ட கருங்கல்லான உற்சவமூர்த்தி ரஜினி சிலை இன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஏற்கனவே போன வருடம் 2023 3 அடி 250 கிலோ எடை கொண்ட கருங்கல்லான மூலவர் ரஜினிகாந்த் சிலையும் பிரதிஷ்டை பண்ணியிருந்தோம். இன்று உற்சவர் ரஜினிகாந்த் சிலைக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. 8 விதமான அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. பால், பன்னீர், தயிர், பஞ்சாமிர்தம், பூந்தி, இளநீர் உள்பட 8 வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. எங்களுடைய ஆசையெல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பல்லாண்டு பல நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
இப்போ வந்து வீட்டுக்குள்ள வந்து கோயிலே கட்டி வச்சிருக்கீங்க. இதை வந்து ரஜினிகாந்த் எப்படினாலும் போகும். உங்களோட ஆசை என்னையா இருக்கும்?
நாங்கள் குடும்பத்தோட தலைவரை நேரில் சந்திக்கணும், எங்கள் கடவுளை பார்க்கணும், அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். இதுதான் எங்களுடைய ஆசை. வேற எந்த எதிர்பார்ப்பும் எங்களுக்கு கிடையாது. தலைவரே சொல்லியிருக்காரு, கடமையை செய் பலனை எதிர்பார்த்துருக்காரு. நாங்கள் கடமையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், பலனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கோம்.
இப்போ தொடர்ந்து ஏற்கனவே ஒரு சிலை இருந்திருக்கு வீட்டில். இப்போ திருப்பி புது சிலை வச்சிருக்கீங்க. இனி அடுத்தடுத்து இந்த சிலைகள் தொடருமா அல்லது?
இல்லை, ஆக்சுவலாக முதல் சிலை வச்சப்ப பார்த்தீங்கன்னா அதில் தலைவருடைய அந்த உருவம் ஒரு 50% தான் எங்களால் பண்ண முடிச்சு. அப்போ எங்களுக்கு அனுபவம் கிடையாது. அதனால இந்த தடவை தலைவருடைய 74 பிறந்தநாளை ஒட்டி தலைவருடைய அந்த உருவத்தை 80% கொண்டு வந்திருக்கிறோம். அதுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்துச்சு. இந்த தடவை சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம். அதுக்காக தான் இந்த சிலையை நாங்கள் வச்சிருந்தோம்.
இந்த சிலையோட ஹைட்டு வெயிட்டு எவ்வளவு?
இந்த சிலை 3 அடி உயரம், 300 கிலோ எடை கொண்டது. முழுக்க முழுக்க கருங்கல்லே பண்ணியிருக்கோம். இதை வந்து
இதை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரீங்களே, உங்களோட டார்கெட்டுன்று?
எங்களுடைய ஆசையெல்லாம் தலைவர் நேரில் பார்க்கணும், அவர் எங்களை அழைச்சாருன்னா அவர் குடும்பத்தோட பார்த்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம். அது ஒன்று தான் எங்களுடைய டார்கெட். வேற எந்த டார்கெட் அவர் அழைச்சாலும் அவரோட போட்டோ எடுத்தாலும் இந்த கோயில் பணி, அருள்மிகு ஸ்ரீ ரஜினி கோயில் பணி தொடரும்.
எப்போதுமே பிறந்தநாள்ன்றப்ப வீட்டு வாசல்ல வந்து ரசிகர்களுக்கு ஒரு காட்சி தருவாரு. அதை பார்க்க நீங்க முன் வருவீங்களா இல்லை?
இல்ல, தலைவர் எப்பயுமே பிறந்தநாள் அப்ப வீட்டுல இருக்கவே மாட்டாரு. அதான் ஒண்ணு. அவர் பொங்கல், நியூ இயர் அந்த மாதிரி தான் இருப்பாரு. அதனால கண்டிப்பா இப்பயே பாத்தீங்கன்னா நேத்தே கூலி ஷூட்டிங்னு ஜெய்ப்பூர் போயிட்டார் தலைவர். பிரசன்ட்ல இருக்க மாட்டார் வீட்டுல.
ஆனா இருந்தாலும் தொடர்ந்து ரசிகர்கள் வந்து வீட்டு வாசல்ல காத்திருப்போம்.
அது அவர் மேல உள்ள பாசம். அதனால கண்டிப்பா எப்பயுமே அவரை தேடி போக தான் செய்வாங்க. அவரை பார்க்கட்டாலும் அந்த போர்டு ரஜினிகாந்த் இருக்குல்ல என்ட்ரன்ஸ்ல, அதை பார்த்தா ஒரு சந்தோஷம். அதுல ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டா தலைவர் எடுத்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால போறாங்க ரசிகர்.
சரி.
நன்றி, வணக்கம்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R news Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.